திருமகள் தேடி வந்தாள் பகுதி முப்பத்தி மூன்று. மாணிக்கம் பெருமாள் வீடு. மாணிக்கம் பெருமாள் உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருபது வருடங்களுக்கு மேலாக போராடி வருகிறார். மாணிக்கம் பெருமாளின் மனைவி தனபாக்கியம், மாணிக்கம் பெருமாளின் மகன் கிரி, மகள் சுசீலா, மருமகள் பவித்ராவும் மருமகன் நல்லபாண்டியும் அவர் அருகே அமர்ந்திருக்கிறார்கள். மாணிக்கம் பெருமாள் இனிப்பு கடையை சிவலிங்கத்திற்கு மாற்றிவிடுவதற்கு முன்பே அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அவருடைய உடல் நலத்தை கருத்தில் கொண்டுதான் அவருடைய இனிப்பு கடையை இனி நம்மால் நடத்த முடியாது என்று சிவலிங்கத்திற்கு ஆக மாற்றிவிடப்பட்டது. சிவலிங்கத்திற்கு மாற்றிவிடப்பட்ட ஓரிரு வருடங்களிலேயே சிவலிங்கம் இறந்துவிட இனிப்பு கடையானது பரிமளமும் ஆனந்தியும் சிவக்குமாரும் பார்த்து வந்த நிலையில் முழுமையாக இப்போது கவனித்துக் கொள்கிறார் சிவக்குமார். அண்மையில் சிவலிங்கத்தின் இறப்பின் மீது ஏற்பட்ட சந்தேகம் காரணமாக சிவலிங்கம் போலீஸ் ஸ்டேஷன் மற்றும் இறப்பு தொடர்பான சந்தேகம் வரக்கூடிய நபர்களை எல்லாம் சந்தித்து விசாரித்து வருகிறான். இந்நிலையில் மாணிக்கம் பெருமாள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் சூழலில் மாதத்திற்கு ஒரு தடவையாவது பரிமளமும் சிவக்குமாரும் ஆனந்தியும் மாணிக்கம் பெருமாள் வீட்டிற்கு வந்து அவரை விசாரித்து விட்டு போவது வழக்கமாக வைத்திருந்தனர். ஆனால் ஒரு காலகட்டத்தில் ரத்னம்மாளின் மகன் சொக்கலிங்கம் தலையெடுத்ததற்கு பிறகு மாணிக்கம் பெருமாள் இனிப்பு கடையில் தன்னிடம் நிர்வகிக்க தரவில்லையே என்ற கோபம் கருத்தில் கொண்டு சொந்த தாய் மாமனை உடல்நிலை சரியில்லாத போதிலும் கூட போய் பார்ப்பதை படிப்படியாக சொக்கலிங்கம் தவிர்த்தே வந்தார். மாமன் மனைவி தனபாக்கியம் எங்கேயாவது கடைத்தெருவில் பார்க்க வேண்டிய நேரிட்டாலும் கூட சொக்கலிங்கமும் சொக்கலிங்கத்தின் மனைவி நிர்மலாவும் தனபாக்கியத்தை அறவே பார்ப்பதை தவிர்த்து வந்தார்கள். தனது தம்பி மகளான நீலவேணியை ஒருமுறை தனபாக்கியமும் மாணிக்கம் பெருமாளும் கடைத்தெருவில் சந்தித்ததற்காக சொக்கலிங்கமும் நிர்மலாவும் நீலவேணியை இதன் பிறகு எனது அத்தை மாமா இருவரையும் நீ பார்க்க கூடாது என்று எச்சரிக்கை விடுத்தனர். தனது தந்தையின் சொந்த அத்தை மகனான கிரியை எப்போதாவது பார்க்க நேர்ந்தால் உரிமையுடன் பேசுவாள். ஆனால் நிர்மலா தனது மகள் நீலவேணியிடம் அவர்கள் வசதி படைத்தவர்கள், அவர்கள் நம்மை மதிக்க மாட்டார்கள், நீயாக வழியச் சென்று பேசுவதை தவிர்த்து விட வேண்டும் என்று சொல்லி சொல்லியே வீட்டோடு உள்ள உறவை மெல்ல மெல்ல மகளையும் துண்டிக்க வைத்து விட்டாள் நிர்மலா. நீலவேணியை பொறுத்தவரையில் மாமன் உறவு முற்றிலுமாக தனது அப்பா சொக்கலிங்கம் தவிர்க்கப்பட்ட சூழலில் அவளுக்கு இருந்த உறவு என்று சொல்லிக்கொள்வது சிவக்குமாரை மட்டும்தான். அதனால்தான் அவள் சிவக்குமாரின் மீது அன்பு செலுத்த ஆரம்பித்தது. சிவக்குமாருக்கும் திருமணம், மனைவி, குழந்தைகள், கடை, கடை நிர்வாகம் என்று பலவிதமான பொறுப்புகள் கூடிவிட்டதால் நீலவேணியை சிவக்குமாரால் தொடர்ச்சியாக சந்திக்க முடியாமல் உறவுகளை புதுப்பிக்க முடியாமல் போய்விட்டதால் நீலவேணிக்கு உறவு என்ற ஒன்று இல்லாமலேயே போய்விட்டது. இந்த சூழலில்தான் ராஜாங்கம், ராஜாங்கத்தின் மகன் ஜீவன் என்ற புதிய உறவு அவளுக்கு ஒரு விதமான மன ஆறுதலை கொடுத்தது. ஆனால் நீலவேணிக்கும் ஜீவனுக்குமான திருமண ஏற்பாடு உறுதியான சமீப காலத்தில் இரண்டு மூன்று விதமான மாற்றங்கள் அங்கே நிகழ்ந்து கொண்டிருந்தன. ஒன்று, சிவக்குமாரின் தந்தையின் மீதான மரணத்தில் ஏற்பட்ட சந்தேகத்திற்கான விசாரணை ஒருபுறம். ஜீவன் தனது வாழ்க்கைக்கான துணைவியாக நீலவேணியை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறான். அதே நேரத்தில் நீலவேணியுடன் தந்தை சொக்கலிங்கம் மாணிக்கம் இனிப்பு கடையில் மேனேஜர் என்ற அந்தஸ்தில் ஏற்கனவே இருந்ததால் அவரை ஒரு புதிதாக இனிப்பு கடை ஆரம்பித்து அதில் முதலாளி என்ற அந்தஸ்துக்கு உயர்த்தலாம் என்று நினைத்தது. அதற்கு முன்பே அவன் தனது தகப்பனார் மூலமாக வாங்கிய கடைத்தெருவில் ஓரிடத்தில் கடைகளை கட்ட ஆரம்பித்திருந்தான். ஆனால் கடைகள் கட்டப்பட்ட இடத்தில் புதிய பிரச்சனை உருவானது. அந்த இடம் தனது பூர்வீக நிலம் என்றும் அதை தர முடியாது என்றும் ஒரு வகையில் உரிமையாளரான சிவமாலை என்பவரது அண்ணன் நல்ல சிவம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்து, அதோடு மட்டுமல்லாமல் விழுப்புரம் நீதிமன்றத்திலும் ஒரு ஸ்டே ஆர்டரை வாங்கியிருந்தார். இந்நிலையில் நீலவேணியின் மனரீதியான சூழலில் சிவக்குமாரை மெல்ல மெல்ல மறக்க ஆரம்பித்திருந்தாள். வெளித்தோற்றத்திற்கு அவள் மறந்தாலும் கூட ஆழ்மனதில் சிவக்குமாரை மறக்கவில்லை. ஆனால் சிவக்குமார் தனக்கு துரோகம் இழைத்து விட்டான், சிவக்குமார் தைரியம் இல்லாமல் தன்னை வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க மறுத்து விட்டான் என்ற ஆத்திரம் அவன் மீது அவளுக்கு தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருந்தது. அதன் காரணமாகத்தான் அவனை பழிவாங்கும் விதமாக ஜீவனை ஒரு மனதாக அவள் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாயிற்று. ஜீவனை பொறுத்தவரையில் நீலவேணியிடம் சிவக்குமாரின் உறவு என்பது ஜீவனுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் தோன்றியிருந்தது. ஆனால் சிவக்குமாரை ஜீவன் சந்தித்த பிறகு சிவக்குமார் வேறொரு மனநிலையில் இருக்கிறான், நீலவேணியின் எண்ணம் சிறிதளவும் அவனுக்கு இல்லை என்று ஜீவன் ஒரு முடிவுக்கு வந்தான். அதே நேரம் நீலவேணியும் ஜீவனே வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளலாம் என்ற மனநிலைக்கு தயாரானாள். இந்த சூழல் ஒவ்வொன்றும் மாணிக்கம் பெருமாள் வீட்டிற்கு எல்லாம் தெரிய வருகிறது. மாணிக்கம் பெருமாளின் தங்கை ரத்னம்மாள் வழியில் அண்ணன் மகள் சுசீலாவை சந்திக்கிறாள். சுசீலாவுக்கு ரத்னம்மாள் நீலவேணிக்கு திருமணம் நிச்சயமாகும் சூழலில் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்தினாள். ரத்னம்மாளை பொறுத்தவரை நிர்மலாவை சொக்கலிங்கம் திருமணம் செய்த சில நாட்களிலேயே தனது அண்ணனுடன் உள்ள உறவை வெகுவாக துண்டிக்க வேண்டிய சூழலில் நிர்மலா ஏற்படுத்திய காரணத்தினால், அது மட்டுமன்றி அனாவசியமான வசதிக்கு மீறிய வாழ்க்கைக்கு நிர்மலா ஆசைப்படுவதனால் ரத்னம்மாவுக்கும் நிர்மலாவுக்கும் இடையே அடிக்கடி மாமியார் மருமகள் பிரச்சனை வர ஆரம்பிக்கிறது. இந்த தகராறு காரணமாக ரத்னம்மா தனியாக ஒரு குறைந்த வாடகைக்கு தனி குடித்தனம் போய்விடுகிறாள். அண்ணன் குடியிருக்கும் அதாவது மாணிக்கம் பெருமாள் குடியிருக்கும் தனது வளர்ந்த வீட்டில் வந்து இருக்கச் சொல்லி தனபாக்கியம் எவ்வளவோ சொல்லியும் ரத்னம்மா அதை மறுத்துவிட்டாள். அதற்கு காரணம் சொக்கலிங்கத்திற்கு பயந்து கொண்டுதான் அண்ணன் வீட்டில் போய் இருப்பதற்கு அவளுக்கு தோன்றவில்லை. ஆனால் அண்ணன் மகள் சுசீலாவும் அண்ணன் மகன் கிரியும் எங்கேயாவது அத்தையை வழியில் பார்த்து, அது மட்டுமல்லாமல் வாரம் ஒரு முறை அத்தைக்கு தேவையானதை செய்துவிட்டும் போய்க் கொண்டிருந்தார்கள். இதை கேள்விப்பட்ட சொக்கலிங்கம் தனது தாயை தாய் மாமன் உறவு, அவர்கள் குழந்தைகள் உறவு எல்லாவற்றையும் தொடர்பை துண்டித்து விடச் சொன்னாள். அண்ணன் உறவை நான் எப்படி துண்டித்து விட முடியும்? அதை எப்படி நான் நிறுத்த முடியும்? அது என்னால் முடியாது என்று ரத்னம்மாள் சொல்லவும், உனக்காக நான் இதன் பிறகு இந்த வீட்டில் நீ இருக்க வேண்டாம் என்று அனுப்பிவிட்டதால் தான் அவர்கள் குறைந்த வாடகைக்கு இருந்தார்கள். அத்தோடு நிர்மலாவின் மாமியார் மருமகள் சண்டையும் தொடர்ந்திருந்ததால் தனி வாடகைக்கு இருந்த சூழலில் மேற்கொண்டு கிரியும் சுசீலாவும் அத்தைக்கு உதவி செய்தது சொக்கலிங்கத்திற்கு சரிவர பிடிக்காததால் தாய் தனியாக குடியிருக்கும் வீட்டிற்காக மாத வாடகை என்று செலுத்தி வந்ததை நிறுத்தி கொண்டு அத்தோடு கோபத்துடன் கிளம்பினார். போகும் பொழுது தனது தாயிடம், உனக்காக நான் இதன் பிறகு வீட்டு வாடகை கூட என்னால் கட்ட முடியாது என்று ஒரு கோபத்தில் சொல்லிவிட்டு கிளம்புகிறார். இதனால் ரத்னம்மாள் அதிர்ச்சி அடைகிறாள். என்னுடைய மகன் மனைவியின் சொல்லை கேட்டு தாயார் தனி சமையல் செய்வதை கூட அனுமதித்தான். வயதான காலத்தில் தனக்கு குடியிருக்கும் இந்த சின்ன வீட்டை வாடகைக்கு கட்டுவதற்கு கூட யோசிக்கும் மகனை நினைத்து அதிர்ச்சி அடைகிறாள். ஒருமுறை குடியிருக்கும் வீட்டிற்கு வாடகை கட்ட முடியாமல் தடுமாறிய ரத்னம்மாள் தனது அண்ணன் மகனிடம் வழியில் நடந்ததை கூறுகிறாள். ஒரு கோவிலின் வாசலில் வைத்து அண்ணன் மகனிடம் இதை கூற, இனிமேல் தாங்கள் வாடகை வீட்டில் இருக்கக்கூடாது. உங்கள் மகனுடன் இருக்க முடியாத ஒரு சூழல் வந்திருந்த போதே நீங்கள் எங்கள் வீட்டிற்கல்லவா வந்திருக்க வேண்டும். யாராவது நீங்கள் தனி சமையல் இந்த வயதில் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் எங்கள் அப்பாவை, அதாவது உங்கள் அண்ணனை என்ன நினைப்பார்கள்? அது ரொம்ப தவறானதாயிற்றே என்று கூறிய அண்ணன் மகன் கிரி தனது அத்தை ரத்னம்மாவை பெட்டுப்பிடிக்கவுடன் அழைத்து கொண்டு தனது வீட்டிற்கு சென்றான். தனதுடைய தங்கை தன்னுடைய வீட்டிற்கு வந்துவிட்டதை நினைத்து மாணிக்கம் பெருமாள் மிகுந்த சந்தோஷமடைந்தார். அது மட்டுமன்றி ஆறு மாத அளவில் தனி குடித்தனம் செய்திருந்தார்கள் என்பது அவருக்கு தெரிய போகவே மிகுந்த வருத்தமடைந்தார்.
இப்பொழுது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது ரத்னம்மாள் தன்னுடைய அண்ணன் வீட்டிலேயே தங்கிவிட்டு. இது தெரிந்த சொக்கலிங்கமும் நிர்மலாவும் ரத்னம்மா மீது மிகுந்த கோபம் கொண்டார்கள். சொக்கலிங்கத்தை பொறுத்தவரையில் அவரது இனிப்பு கடையை யாரோ முன்பின் தெரியாத ஊர் பேர் அறியாத ஒருவனிடம் ஒப்படைத்தார். ஆனால் உடன் பிறந்த தங்கையின் மகனை நம்ப மறுத்தார். அந்த கோபம் இதுவரையில் சொக்கலிங்கத்தை விட்டு சிறிதளவும் குறையவில்லை. அதனால் நீலவேணிக்கு ஏற்பாடாகியுள்ள திருமணத்தை பற்றி சொக்கலிங்கம் இதுவரை தனது தாயிடமோ மாமன் குடும்பத்திடமோ சொல்லவில்லை. நிர்மலாவும் அவர்களிடம் சொல்லுவதை விரும்பவும் இல்லை. ஆனால் ஒருமுறை நீலவேணி கிரியை பார்த்து பாட்டி நலம் விசாரித்தாள். அப்போது நீலவேணி தன்னுடைய திருமண ஏற்பாடுகளை பற்றி கிரியிடம் கூறிவிட்டாள். கிரி சென்று தனது அத்தை ரத்னம்மாவிடம் உனது பேத்திக்கு திருமண ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூற ரத்னம்மா தன்னிடம் ஒரு வார்த்தை கூட நேரடியாக சொல்லவில்லையே என்று சொக்கலிங்கத்தின் மீது வருத்தப்பட்டார். ஆனால் இப்போது நிலைமை அப்படி இல்லை. மாணிக்கம் பெருமாளின் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்து கொண்டு வருவதால் ஒரு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளித்து பதினைந்து நாட்களுக்கு மேல் சிகிச்சை முடிந்த நிலையில் தற்போது வீட்டிற்கு அழைத்து வந்திருந்தார்கள். எல்லோரும் மாணிக்கம் பெருமாளின் உடல்நிலை குறித்து கவனித்து கொண்டிருக்கும் பொழுது அக்கம்பக்கத்தினர் வந்து விசாரித்து கொண்டிருந்த வேளையில் ஒரு நாள் நீலவேணியும் மாணிக்கம் பெருமாளை பார்ப்பதற்காக வீட்டிற்கு வந்தாள். அப்போது மாணிக்கம் பெருமாள் நீலவேணியை தனது அருகில் வரச் சொல்லி தலையை வருடி கொடுத்தார். உன் அப்பன் பேச்சை கேட்டுக்கொண்டு உன் பாட்டியை வீட்டை விட்டு விரட்டிட்டாங்களே, அதை கூட நீ கேட்கலையம்மா? என்னம்மா மனநிலையில் நீ இருந்த? ஆ, அது பரவாயில்ல. சமீபத்தில் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். நீ எதுக்குமா தேவையில்லாமல் மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு ஹாஸ்பிட்டல்லாம் போயிருந்தியாமே? படித்த பொண்ணு, அப்படிலாம் முடிவெடுக்கக்கூடாதுமா என்று மாணிக்கம் பெருமாள் தனது தங்கை பேர்த்தியுடன் உரிமையுடன் விசாரிக்க ஆரம்பித்தார். அப்போது நீலவேணி பெருமாளிடம், இப்போ உங்களுக்கு நான் ஒரு செய்தி சொல்ல போகிறேன், அது என்னுடைய கல்யாண செய்தி என்று ராஜாங்கத்தின் மகன் ஜீவன் என்பவனை தனக்காக மாப்பிள்ளை பார்த்திருக்கிறார்கள், நானும் அதற்கு ஓகே சொல்லிவிட்டேன் என்று தெளிவாக கூறுகிறாள். அப்போது அவளது பாட்டி ரத்னம்மா உட்பட அனைவரும் அவளை வாழ்த்தி அனுப்புகிறார்கள். அப்போது செய்தி கேள்விப்பட்ட சொக்கலிங்கம் நீலவேணியை திட்டுகிறார். உன்னை நான் அந்த வீட்டுக்கு போக வேணான்னு சொல்லியிருக்கேன், நீ கேட்க மாட்ற. என்னுடைய சொந்த மாமங்காரன் தான் அந்த ஆள், எனக்கே அவரை பிடிக்கல, நீ எதுக்கு அந்த வீட்டுக்கு போகிற? இல்லைப்பா, பாட்டிக்கு நான் கல்யாணம் பண்ண போகிற மாப்பிள்ளையை பற்றி எதுவுமே தெரியாது இல்லையா, எதுவுமே தெரியாமல் இருக்கக்கூடாது, அதுக்காகத்தான் போய் சொல்ல போனேன் என்றாள். பரவாயில்ல, ஆனால் கல்யாணத்துக்கு எங்கள் மாமா வீட்டிலேருந்து யாரும் வர்றதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்று கோபமாக சொக்கலிங்கம் சொன்னார். அப்போது நிர்மலா, வரட்டும், வந்து என் பொண்ணோட கல்யாணத்தை பார்க்கட்டும்.
நாங்களும் வசதி குறைச்சலான இடத்துல ஒன்றும் பொண்ணு கொடுக்கலன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு போகட்டுமே. அப்போது நீலவேணி சொன்னார், அப்பா, உங்கள் வஞ்சத்தை தீர்த்துக்கிறதுக்கு என்னை பயன்படுத்தியாதீங்கன்னு உங்களை நான் பல தடவை சொல்லியிருக்கேன். எனக்கு என் வாழ்க்கையை வாழ விடுங்க. அம்மா, உனக்கும் நான் பல தடவை சொல்லிட்டேன். நீ தகுதிக்கு மீறி உன்னுடைய வாழ்க்கையை ஆசைப்படுற, அதுவும் என் மூலமாக அதை நடத்திக்கணும்னு விருப்பமும் படுற. அது எவ்வளோ பெரிய தப்புன்னு உனக்கு தெரியலை. உங்கள் ரெண்டு பேருடைய மனநிலையால் தான் என் மனநிலையில் எப்போவுமே ஒரு நிலையே இல்லாமல் குழப்பமாகவே இருந்துகிட்ருக்கு. அதுக்கு நீங்கள் தான் காரணம். இப்போ எனக்கு கல்யாணம் ஏற்பாடாயிருக்கு. இதுக்கு அப்புறமாவது நீங்கள் பழைய பகையெல்லாம் விட்டுட்டு உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய வன்மத்தை தூக்கி எறிஞ்சிட்டு ரெண்டு பேரும் சாதாரணமாக வாழ பழகுங்க. உங்கள் மாமா உங்களை நினச்சி எவ்வளோ வருத்தப்படுறாரு தெரியுமா? உங்கள் அம்மாவை கேளுங்க, தெரியும். இந்த குணத்துக்காக தான் உங்ககிட்ட ஒப்படைக்காமல் பரிமளத்தோட புருஷங்கிட்ட அவருடைய இனிப்பு கடையை ஒப்படைச்சிருக்காராம். ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. அப்போது சொக்கலிங்கம் சொன்னார், அம்மா, அவர் எங்கள் அம்மாவுடைய அண்ணன் அப்படிங்கிறது வரைக்கும் தான் உனக்கு தெரியும். சரி, அவர் பையன் கிரியும் அவர் பொண்ணு சுசீலாவும் ஏன் சின்ன வயசாக தெரிகிறாங்களேன்னு நீ என்கிட்ட பல தடவை கேட்டிருக்க, ஞாபகம் இருக்கா? ஆமாப்பா, எனக்கு கிரி என்னை விட ரெண்டு வயசு தான் பெரியவராக தெரிகிறாரு. சுசீலா கிட்டத்தட்ட என் வயசில் தான் இருக்காங்க. எனக்கு அந்த குழப்பம் இருக்குது தானே செய்யுது, அது எப்படின்னு. சரி, இப்போ நான் அதுக்கான காரணத்தை சொல்கிறேன். அதாவது எங்கள் மாமாவுக்கு பல வருஷமாக குழந்தை இல்லை. எங்கள் மாமா முதல்ல கல்யாணம் வேண்டான்னு தான் சொல்லிகிட்டு இருந்தார். சில வருஷங்கள் கழித்து கல்யாணம் பண்ணால் தான் உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும்னு ஜாதகத்தில் இருந்ததால் அவரும் எங்கள் அத்தையை கல்யாணம் பண்ணார். அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே குழந்தை பாக்கியம் இல்லை. அப்போது நிர்மலாவுக்கு அறகுறையாக தெரிஞ்ச விஷயம். அதனால் அதை கேட்பதற்காக அங்கே நிர்மலாவும் வந்திருந்தாள். எங்கள் அப்பா ஒரு சந்தர்ப்பத்தில் ஏழ்மை தாங்க முடியாமல் அப்படியே எங்கள் அம்மாவை விட்டுட்டு ஓடிட்டார். அதன் பிறகு ரொம்ப வருஷம் கழித்து அவர் காசியில் இருந்ததாக சொன்னாங்க. அப்போது எங்கள் மாமாவுக்கு எங்கள் அம்மா தான் பொண்ணு பார்த்து கல்யாணம்லாம் பண்ணி வச்சாங்க. அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லாதால் ஒரு பேச்சுக்கு எங்கள் அம்மா ஒரு தடவை கேட்டாங்க, உங்களுக்கு தான் குழந்தை இல்லையே, என் பிள்ளைய உங்கள் புள்ள மாதிரி பார்த்துக்கம்பா, தத்து எடுத்துக்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் மாமாவுக்கு சம்மதமாக என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் அத்தை ஒரு வார்த்தை கூட அதை பற்றி பேசலை. இது நடந்து கொஞ்சம் வருஷம் கழித்து அவர் சின்னதாக ஒரு கடை ஆரம்பித்து அந்த கடை ஓஹோன்னு வளர ஆரம்பிச்சது. இப்போ நீ பார்த்துட்ருக்கிய அந்த மாணிக்கம் பெருமாள் இனிப்பு கடையைத்தான் சொல்கிறேன். அப்போ நான் படிச்சிட்ருக்கேன். எங்கள் அம்மா அதுக்கப்புறம் அது சம்மந்தமாக அவங்கக்கிட்ட எதுவுமே பேசலை. எல்லாருமே ஒரே வீட்டில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் அதை பற்றிய பேச்சு நாங்கள் எதுவும் எடுத்துக்கல. அப்புறம் உங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அப்போ சிவலிங்கத்தோட மனைவி பரிமளம் தான் எனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. அதுதான் உண்மை.
அதை நான் மறக்கலை. ஆனால் அதே நேரத்தில் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பிள்ளைகளை தத்தெடுக்க வச்சு அவங்கள வச்சு ஆளாக்கணும்னு ஐடியா கொடுத்ததே அந்த பரிமளம் தானே. அப்போ எனக்கு கோபம் வருமா வராதா அவங்க மேலே? எனக்கு நல்லது செஞ்ச பரிமளம் தான் எனக்கு கெடுதலும் செஞ்சாங்க. எங்கள் மாமா என் மேலே நம்பிக்கை இல்லாமல் சிவலிங்கத்துக்கு கடையை மாற்றி விட்டப்போ நான் எவ்வளவோ போராடினேன். எங்கள் மாமா அத்தைக்கிட்டையும் அவங்க என்னை மதிக்கலை. நான் கடையை நடத்துகிற அளவுக்கு எனக்கு என்னமோ அனுபவம் இல்லைன்னு அன்றைக்கெலாம் எங்கள் மாமா என்னை உதாசீனப்படுத்தி அனுப்பிட்டார். அதே சிவலிங்கம் கேட்டப்ப காசை கூட நீ மெதுவாக கொடுப்பா அப்படின்னு சொல்லி கடையை வச்சு நடத்துன்னு சொன்னார் இல்லையா? எனக்கு அந்த கோபந்தாம்மா. அந்த நேரத்தில் சிவலிங்கம் எனக்கு வேலை கொடுத்து உங்கள் அம்மாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, உண்மைதான், நான் அதையும் இல்லைன்னு சொல்லலையே. எனக்கு நிர்மலாவை, அதான் உங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணி வைக்கிற மொதல் வருஷம் எங்கேயோ அனாதாசிரமத்திலேருந்து ரெண்டு குழந்தைங்களை எடுத்துகிட்டு வந்து பிள்ளைகளாக வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே, அதுதாம்மா எங்கள் மாமா மேலே எனக்கு இது வரைக்கும் தீராத கோபம். எங்கள் அம்மா ஒரு கட்டத்தில் எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. அவங்களுக்கு அண்ணன் அண்ணன் மேலே உயிர், அதனால் மறந்துட்டாங்க. இந்த பாரு, பசங்க கொஞ்சம் பெரிய பசங்களாக இருந்திருந்தாங்கன்னா சிவலிங்கத்திட்ட கூட கடையை கொடுத்துருக்க மாட்டாங்க, அந்த குழந்தைகளே பேர்லேயே நடத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் எந்த சூழல்லையும் எனக்கு கடையை விட்டு தரணும்னு எங்கள் மாமாவுக்கும் அத்தைக்கும் விருப்பம் இல்லை இல்லையா? ஆ, அதனால தான்மா எங்கள் அம்மாவை வந்து நான் கோபத்தில் உங்கள் மாமா வீட்டு பக்கம் போகக்கூடாதுன்னு சொன்னேன். சரிப்பா, இவ்வளோ பேசுகிறீங்களே, அவங்களுக்கு தான் உங்களுக்கு கொடுக்கணும்னு இஷ்டம் இல்லைல்ல. ஆனால் உங்கள் அம்மா எதுக்கு நீங்கள் தனியாக சமைக்கிறதுக்கு விட்டீங்க? அது பெரிய குற்றம் இல்லையா? அவங்க வயசுக்கு இது தப்பு இல்லையாப்பா நீங்கள் செஞ்சது? உங்கள் மாமா என்கிட்ட கேட்டார், என்னால் பதில் சொல்ல முடியாமல் நான் தவிச்சேன் தெரியுமில்ல. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்களை தத்தெடுக்கணும்னு தோணுச்சு, எடுத்துக்கிட்டாரு. அது அவங்க வாழ்க்கைப்பா, அவங்க என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்கலாம். அந்த கடையை உங்களுக்கே தரணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. இப்போ கூட ஒன்றும் அந்த கடையை சிவலிங்கத்திட்ட அன்னைக்கு கொடுத்ததால் ஏதாவது நஷ்டமாயிருச்சா? ஒன்றும் இல்லையே. என்னம்மா அப்படி சொல்கிற? சிவலிங்கமே நஷ்டமாயிட்டானே, இதை விட என்ன பெரிய நஷ்டம் வேணும்? இதோ எங்கள் மாமா அப்போ இருந்தே நடவுடை இல்லாமல் படுக்கவும் எந்திரிக்கவும் உட்காரவும் நடக்க முடியாமல் இருக்கிறாரே, அது அவருக்கு நஷ்டம் தானே? ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்குமா அலைஞ்சிட்ருக்காரேம்மா, அது நஷ்டம் இல்லையா? சரிப்பா, சிவலிங்க மாமா இறந்தது ஆக்சிடெண்ட்டில் தானே, அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? யார் தான் என்ன பண்ண முடியும்? எனக்கு செஞ்ச பாவத்துக்கு தாம்மா சிவலிங்கமும் செத்தான், எங்கள் மாமாவும் கை கால் விழுந்து கிடக்கிறான் என்று சொக்கலிங்கம் பேச பேச நீலவேணி அதிர்ச்சியாகி பார்த்தாள். ஏன்பா இப்படிலாம் பேசுகிறீங்க? அப்போது நிர்மலா, யோ விடுமா, அவர் ஆதங்கத்தில் பேசுகிறாரு, உனக்கு என்ன, பேசிட்டு விடு. இதாம்மா நீ செய்கிற தப்பு. இவர் இப்படியே நீ பேச பேச விட்டுட்டு கொம்பு சீவி விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான் உன்னுடைய வேலையாக போச்சு. இப்படி அவர் உங்ககிட்ட பேசும்போது இப்படியெல்லாம் பேசுகிற மாதிரி இருந்தால் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, அது தப்பு. அது நம்மளை மட்டும் இல்லை, நம்மளுடைய வருங்காலத்தை, நம்மளை பசங்களை, பேர பிள்ளைகளை எல்லாத்தையும் அழிக்கும்னு எண்ணமே உனக்கு கிடையாதே. உங்கள் ரெண்டு பேருக்குமே இதே வேலையாக போச்சு. அப்போவே நீ அவரை தடுத்துருக்கணும் இல்லையா? இப்போ இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டுட்ட பாரு. வீட்டில் ஒரு ஆள் இறந்ததை கூட கமெண்ட் அடிக்கிறாரு. ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் கிடக்கிறது எவ்வளோ மோசமாக விமர்சனம் பண்ணுறாரு பார்த்தல்ல, சை என்று அங்கிருந்து நீலவேணி நகர்ந்தாள். அப்போது சொக்கலிங்கம் தனது மனைவி நிர்மலாவிடம் சொன்னார், நிர்மலா, இதுக்கப்புறம் எங்கள் மாமா வீட்டு பக்கம் வேணியை போகாமல் பார்த்துக்கிறது ஓம் பொறுப்பு, சரியா? எங்கள் அம்மா தான் போய் எனக்கு எதிரான வேலையெல்லாம் பார்த்துட்டு என்னை வெக் தலைகுனிய வச்சிட்டு இருக்காங்க. அதே வேலையை என் பொண்ணும் செய்ய ஆரம்பிச்சிட்டா. இது என்னால் ஏற்றுக்க முடியாது. எங்கள் அம்மாவுக்கு அவர் அண்ணன், பரவாயில்ல போகட்டும். நீலவேணி அவங்கள போய் பார்க்குறத நான் அனுமதிக்க முடியாது என்று சொக்கலிங்கம் கோபமாக சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார். நிர்மலா சொக்கலிங்கம் வெளியே சென்றவுடன் நேராக நீலவேணியின் அறைக்கு சென்றார். அறையில் நீலவேணி அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். அப்போது நிர்மலா அவரிடம் சென்று, வேணி கோவப்படாதம்மா உங்கள் அப்பா மேலே, அவருக்கு வாழ்க்கையே போயிருச்சேன்னு பயப்படுறாரு, வேற ஒன்றும் இல்லை. மா, எனக்கு வாழ்க்கை போயிருமோன்னு பயப்படுறேன், தயவு செஞ்சு என்னை தனியாக விடு. அப்போது ஃபோனை எடுத்தாள். நிர்மலா கதவின் மறைவில் நின்று யாருக்காக இவள் ஃபோன் செய்கிறாள் என்று நோட்டமிட்டாள். நீலவேணி தனது மொபைலில் ஜீவன் என்ற பெயருக்கு ஃபோன் செய்தாள். ராஜாங்கத்து வீடு, ஃபோன் ரிங் ஆகிறது. ஃபோனை அபிநயா எடுக்கிறாள். நீலவேணி காலிங் என்று வர ஃபோனை எடுத்தவள், ஹலோ அண்ணே, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் அபி, நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். என்ன அண்ணி, அண்ணங்கிட்ட ஏதாவது சொல்லணுமா? ஃபோனை கொடுக்கட்டா? இல்லை இல்லை, நான் உங்கள்கிட்ட தான் பேசணும். சொல்லுங்க அண்ணி, எங்கேயாவது வெளியில் போகலாமா? நான் அதைத்தான் சொல்லலான்னு நினச்சேன், நீயே சொல்லிட்ட. நான் வரட்டுமா இல்லை நீயே வரியா? இல்லை இல்லை, நானே வரேன் என்றாள் அபிநயா. ஜீவன் குளித்து விட்டு அப்போதுதான் வெளியே வந்தான். அம்மா, எனக்கு ஏதோ ஒரு ஃபோன் வந்த மாதிரி இருக்க. ஆமாம், அது உனக்கு வரல, எனக்கு வந்துச்சு. என் ஃபோனில் உன்னை கேட்டு யார்? என் அண்ணி நீலவேணி என்றதும் ஜீவன் அதை ரசித்தான். என்ன ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியில் பிளான் பண்ணுறீங்களா? ஆமாம். என்ன வெளியில் அவுட்டிங் போகலான் இருக்கோம். நான் வரலாமா? வேண்டாம் வேண்டாம். அப்போ அந்த முருகனை வர சொல்லட்டுமா? முருகன் வேண்டாம், நீ வேண்டாம், காரு வேணாம், ஒன்று வேணாம், நான் ஒரு ஆட்டோ எடுத்து போய்க்கிறேன். எங்கே போகிறீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்படியே நானும் அங்கே வந்து ஜாயின் பண்ணிக்குவேனே. நீ வரக்கூடாதுன்னு தானே உங்கள்கிட்ட நாங்கள் சொல்லலை, அமைதியாரு.
ஓகே ஓகே என்று தனது அறைக்கு சென்று அவன் எங்கோ புறப்பட தயாரானான். அதே நேரத்தில் கதவின் மறைவில் நின்று மகள் யாரிடம் பேசுகிறாள் என்று தெரிந்து கொண்டு தனது மாப்பிள்ளை ஜீவனிடம்தான் பேசுகிறாள் என்று தெரிந்து நிம்மதி பெருமூச்சு விடுகிறாள் நிர்மலா. திருமகள் தேடி வருவாள் பகுதி முப்பத்தி நான்கு.